om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது நான் சொன்னதை கேட்டு முடிச்ச மறுநொடியே நிச்சயமாக உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க தான் போகுது. நீ எதிர்பார்த்ததெல்லாம் எப்படி நல்லபடியாக அடுத்தடுத்து நடக்குதுன்னு நீயே ஆச்சரியப்பட்டு வியக்கும்படி உன் வாழ்க்கையில நிச்சயமாக நான் அற்புதங்களை செய்தே தீருவேன் என இப்போதே உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில நீ செய்ய போற எல்லா காரியங்களையும் எல்லார்கிட்டையும் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. சில விஷயங்களை மட்டும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட சொன்னா போதும். ஏன்னா பல காரியங்களை நீ மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு செய்யும்போது அது நன்மையானதாக முடியாம தடங்களாகவே முடிவதை உணர்கிறாய் தானே. இனிமேலாவது உன் கூடவே நெருங்கி பழகி உன் பக்கத்திலே இருந்து உன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு உன்னை அழிக்க நினைக்கும் மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. சில சந்தர்ப்பங்களில் சூழ்நிலை தெரியாமல் நீ யதார்த்தமாக பேசுகிற பல வார்த்தைகள் தான் உனக்கான காரியத்தில் தோல்வியை கொடுத்துருது. இனிமேலாவது எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காம இடமறிந்து காலமறிந்து யோசிச்சு பேசு. இந்த சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் கௌரவமுன்ற பிற சில போலித்தனமான விஷயங்களை தான் மனிதர்கள் உண்மையான வாழ்க்கைன்னு நினச்சி அதை காப்பாற்றிக்கிறதுக்காக தங்களுடைய உண்மையான முகத்தை மறைச்சு பொய்யான முகத்தை காட்டி தாங்கிட்ட எல்லாமே இருக்கு, நான் ரொம்ப நல்லவேன், நான் உண்மையை தான் பேசுவேன், எல்லாருக்கும் நல்லதே நினைப்பேன்றவர் போல நல்லவனாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ எப்போதும் வெளி உலகத்துக்காகவும் அடுத்த மனிதர்களுக்காகவும் நல்லவனைப் போல நடிக்கணும்னு யோசிக்காத. நீ எப்போதும் நீயாயிரு. யார் எப்படி இருந்தாலும் கவலைப்படாம நீ உண்மையாக நேர்மையாக இருக்கணும். ஒருபோதும் உண்மையை பேச யோசிக்காதே. உண்மை எங்க இருக்கோ அங்கதான் உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நிச்சயமாக உனக்கான விஷயங்கள்ல உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுத்தே தீருவேன் என இப்போதே உனக்கு சத்தியம் செஞ்சு சொல்கிறேன் என் செல்வமே. நீ நினைச்சதெல்லாம் நல்லதாகவே இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ நினைச்சது நல்லதா இருக்கும்போது தானே உன் மனசுல சந்தோஷமும் உடல்ல ஆரோக்கியமும் வாழ்க்கையில நிலைச்சு நிற்கும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது எது வந்தாலும் கவலைப்படாம எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்ள தயாராகு. எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது, நன்மைக்கு தான் நடக்குதுன்னு நீ தீர்க்கமாக நம்பு. உன்னை யார் கைவிட்டாலும் உன் அப்பன் murugan ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஏன்னா நீதானே என் செல்ல குழந்தையாக இருக்கிறாய்.
இதை நிச்சயமாக காலம் உனக்கு உணர்த்தும். அதாவது இனி வரக்கூடிய காலங்களில் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடந்து அதை நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன் உன்ற உண்மையையும் புரிஞ்சு நீ சிறப்பாக சந்தோஷமாக வாழும் காலம் வரப்போகுது. நீ எப்போவுமே உன் கடமையை மட்டும் சரியாக செஞ்சுக்கிட்டு பொறுமையாக காத்திரு. உனக்கான நல்ல நாள் கூடிய சீக்கிரம் வரும்போது நீ எதை தேடினியோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் வார்த்தைகள் மீது நான் நம்பிக்கை வை. இந்த உலகத்தில் யாரையுமே அடக்கி ஆளணும்னு ஆசைப்படாத. அதுக்காக நீ அடுத்தவங்களுக்கு அடங்கி போகணுன்னு நான் சொல்ல மாட்டேன் என் செல்வமே. கோபமும் பொறாமையும் ஆணவமும் இது எல்லாமே மனிதனை கொல்லக்கூடிய கொடிய நோய்களாக இருக்கு. இதிலிருந்து நீ விலகி இருந்தா மட்டும்தான் உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ நீ சில தவறுகள் செய்ய முயற்சி செய்யும்போது உன்னையவே அறியாம உன்னை பெரிய சிக்கல்ல சிக்க வைக்கவும் உன்னை ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி விடுறதுக்குன்னு உன்னை சுத்தி இருக்கிறவங்க நீ கேட்காமலேயே வழியே வந்து உனக்கு உதவிகள் செய்வார்கள். அப்படி அவர்கள் உதவி செஞ்சு நீ தவறு செய்யும்படி உன்னை தூண்டி உன்னை பிரச்சனையில மாட்டி விட்டு இன்னும் இன்னும் தப்பு செய்யின்றது போல உன்னை ஊக்கப்படுத்தும் விதமாக சில மனிதர்கள் உன் கூடவே இருந்து உனக்கே தெரியாம நல்லது செய்யறது போலவே கெட்டது செய்வதற்கு உன்னை தூண்டி விடுவாங்க. ஆனா நீ செய்த தவறுகளால உனக்கு பாதிப்பு வரும்போது அதுல இருந்து நீ மீண்டு வர்றதுக்காக யாரையாவது உதவிக்கு கூப்பிட்டினா ஒருத்தர் கூட உனக்கு உதவ முன்வர மாட்டார்கள்ங்கிறது தான் வாழ்க்கையின் நிதர்சனம். தப்பு செய்யும் போது எல்லாரும் துணைக்கு வந்து நிற்பாங்களே தவிர நீ மாட்டிக்கிட்டினா எல்லாரும் தப்பிச்சு ஓடுறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர யாராவது உனக்கு ஆதரவா நின்று உன்னை காப்பாத்தலான்னு ஒருத்தர் கூட நினைக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் தவறுகள் செய்வதை தவிர்த்து விட்டு மன நிம்மதியோட வாழ தயாராகு. நீ நினைக்கிறது எதுவுமே நடக்கலையேன்னு மனசு வருத்தப்பட்டு உடஞ்சு போக வேணாம். நீ என்கிட்ட மனமுருகி வேண்டியதை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாகத்தான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். அதனால நீ கவலைப்படாம தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு முன்பாக இவ்வளவு பிரச்சனைகள் வருதே, இவ்வளவு தடைகள் வருதேன்னு நினச்சி மலைச்சு போய் நிற்க வேணாம். இது அனைத்தையுமே உனக்கான படிக்கட்டுகளாக மாற்றிக்கிட்டு ஏறி போய்கிட்டே இரு. உன் வெற்றிக்காக நீ களத்தில் இறங்கி போராடும் போதுதான் நீ தோற்றாலுமே அது தனித்துவமாக தனியாக தெரியும். எல்லாத்தையுமே என்னால் செய்ய முடியுன்ற தீவிர நம்பிக்கையும் உனக்குள்ள முயற்சியையும் உறுதியாக உனக்குள்ள வச்சுக்கும் போது எல்லாவற்றிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். எந்த விஷயமா இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு நேரம் தாழ்த்தாதே. யோசிச்ச உடனேயே ஒரு நல்ல விஷயத்தை உடனே செஞ்சிடணும்னு முடிவெடு. வாழ்க்கையில நீ கீழே விழுகும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்கவும், உனக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை நினச்சி நீ தனியே உட்கார்ந்து அழுகும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கவலைப்படாம தைரியமாக இரு. என்னை சரணாகதி அடைந்துவிட்ட உன் வாழ்க்கையில இனி வரும் பிறவிகளெல்லாம் நானே உனக்கு துணையாக இருந்து வழி நடத்தி உன்னை காப்பாற்ற போறேன். இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைங்கிறது என்னால் எழுதப்பட்ட நாடகம்தான். என்னுடைய நாடகத்தில் நடிப்பதற்காகவே நீ இந்த பிறவியை எடுத்திருக்க. உன்னுடைய கர்ம வினைப்படி இந்த பிறவியில உனக்கு இன்பமும் துன்பமும் கலந்தேதான் வரும். அதையும் நீ இந்த வாழ்க்கையில அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டுலாம் கடந்து வந்த பிறகு கடைசியில நிச்சயமாக உன்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போய் தான் இந்த வாழ்க்கைங்கிற நாடகத்தை முடிச்சு வைப்பேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் நீ உயர்வதற்கு ஏற்றாற் போல பல அதிசயங்களை நடத்துவதற்காக தான் இப்போது இந்த நாளில் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். மனசாலையும் உடலாலையும் தாங்க முடியாத வலியாலையும் வேதனையாலையும் நீ அவதிப்படுவது தெரிஞ்சுதான் நீ கண்கலங்க வேணான்னு ஆறுதல் சொல்லவும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் உன்னை தேடி வந்தேன். இப்போது நீ அனுபவிக்கிற எல்லாமே முன்ஜென்ம கர்மத்தின் பலன்னு சொல்லி இருந்தேன் அல்லவா? அது இப்போ முடியறதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்போ அனுபவிக்கிற வலியையும் வேதனைகளை மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டினா போதும். அது கொஞ்சம் கஷ்டம்தானே எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ இந்த நேரத்தில் கவலைப்படாம தைரியமாக இருந்தீனா என் மீது நீ வைத்திருக்கும் பரிபூரண நம்பிக்கையும் கர்ம வினையின் தீவிரத்தை படிப்படியாக குறைச்சிடும். அப்புறம் என்ன, உன் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பரிசாக இந்த முருகப்பெருமான் உனக்கான புண்ணியத்தை உன் வாழ்க்கையில அள்ளி அள்ளி கொடுப்பேன். உன் உழைப்பையெல்லாம் மற்றவங்க சுரடி சுரண்டி திருடி தின்னும் போதும், உன் உழைப்பின் பலனை மற்றவர்கள் அனுபவிக்கும் போதும், நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை மற்றவங்க சும்மாவே உட்காந்து சாப்பிடும் போதும், நீ என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதுக்கான லாபமும் பலனும் இன்னொருத்தருக்கு கிடைக்கும் போதும் கூட நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். உன் பாவங்களை தான் அவங்க உண்டும் அனுபவிச்சும் கர்மாவிலிருந்து உன்னை விடுதலை செய்கிறாங்கன்னு நினச்சிக்கோ. உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறவங்களும் சரி, உன்னை கஷ்டப்படுத்துகிறவங்களும் சரி, கர்மாவின் பிடியிலிருந்து உன்னை விடுவிக்கிறாங்க. உன் பாவமெல்லாம் கரைஞ்சு மறைஞ்சு போகுது. அதன் மூலமா கூடிய சீக்கிரமே உனக்கு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமையுன்றதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ இழந்ததும் உன் வாழ்க்கையில தொலைத்ததும் எல்லாமே எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் அமைதியா மௌனமா இருக்கேன்னா உனக்கான புண்ணியத்தையும் என் ஆசீர்வாதத்தையும் வட்டியோட சேர்த்து உன் கைகளில் கொடுக்கணும்னு தான். கூடிய சீக்கிரமே என்னையே நம்பி இருந்ததின் பலனாக உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் அழகாய் அற்புதமாய் சிறப்பாய் நடக்க போகுது. என்னை நம்பி வர்றவங்க யாரா இருந்தாலும் அவர்களுக்கு நான் எப்போதுமே அருள் புரிவேன். அதே போல யாராவது உன்னை தேடி வந்தாங்கன்னா மனப்பூர்வமாக அவர்களுக்கு உதவி செய். பலன் திரும்ப வரும்னு எதிர்பார்த்து உதவிகள் செய்யாம மனசார மற்றவங்களுக்கு நீ நல்லது செய்யும் போது அதற்குரிய பலன் மிக பெருசாக உன் வாழ்க்கையில கிடைக்கும். உன்னை பார்த்து பொறாமப்படுறவங்களும் உனக்கு விரோதமாக உனக்கு எதிராக பேசி திரிபவர்களையெல்லாம் பார்த்து நீ பயப்பட வேணாம். என்னை மீறி யாருமே உன்னை நெருங்க முடியாது. உனக்கு பிடிச்சவங்க, உன்னை சுற்றி இருக்கிறவங்க உன் வாழ்க்கையில திடீர்னு கஷ்டங்கள் வரும்போது அவர்கள் உன்னை விட்டு போவார்கள்னு பல பேரும் உன்னை சுற்றி சுற்றி இருந்துக்கிட்டு தானே இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்காவது ஒரு கஷ்டம்னா அல்லது அவர்கள் வருத்தப்பட்டு அழுதார்கள்னா உடனே நீ அவங்கள பார்த்து வருத்தப்படுற. அவங்கவங்க அனுபவிக்கிற கஷ்டத்துக்கு காரணம் அவரவர்களுடைய கர்ம வினை. அவங்க செஞ்ச பாவத்துக்கான தண்டனையா ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில கீழே விழுகும்படியும் அழுகும்படியும் சூழ்நிலைகள் இருக்குது. நீ எதுவா இருந்தாலும் அதை நினச்சி வருத்தப்படாம என் மேல நம்பிக்கை வச்சு என்கிட்ட விட்டுட்டு அமைதியாக இரு. யாருக்கும் எந்த தீங்கும் வராம உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில எப்போதுமே உன்னையும் மற்றவங்களோட வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்தீன்னா அதன் மூலமா ஒன்று உனக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டாகலாம். அதாவது உன்னை விட உயர்வா சிறப்பாக வாழ்கிறவங்களை பார்க்கும்போது உனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வரலாம். அப்படி இல்லைன்னா உன்னை விட மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில ஏழ்மையும் வறுமையும் கலந்த வாழ்க்கையை பார்க்குறவங்க வாழ்கிறவங்களை பார்க்கும்போது உனக்கு தலைக்கணமோ ஆணவமோ வரலாம். இது ரெண்டுமே தாழ்வு மனப்பான்மையும் தலைக்கணமும் உன்னை அழிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. அதனால இது எப்பவுமே உன்னை நெருங்காத அளவுக்கு பார்த்துக்கோ. உன்னால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு சில நேரங்களில் உன்னை விடவும் மிகவும் எளியவர்களிடம் பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கலாம். அதனால தான் எப்பவுமே யாரையுமே குறைவாக மதிப்பிடாதன்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சவும் தெரியாது, எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சவங்களாகவும் இருக்க மாட்டாங்க.
நீ யாரை மிக சாதாரணமாக நினைக்கிறியோ அவங்களுக்கு உன் வாழ்க்கையில் இருக்க பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரிஞ்சிருக்கலாம். அதே போல நீ யாரை மிக பெருசா நினைக்கிறியோ அவங்களுக்கு ஒன்றுமே இல்லாத புத்திசாலித்தனமற்ற அறிவற்றவர்களாகவும் இருந்து சம்பாத்தியத்தை மட்டுமே சம்பாதிச்சு கூட வச்சிருக்கலாம் அல்லவா? அதனால தான் நல்லவங்க, கெட்டவங்க, வசதியானவங்க, காசு இல்லாதவங்க, ஒழுக்கம் உள்ளவர்கள், தவறு செய்பவர்கள்னு நீ யாரையும் பிரித்து பார்க்காதன்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் தீயவர்களிடமும் சில நல்ல குணங்கள் இருக்குது, ஒழுக்க சீலர்களிடமும் சில தவறுகள் இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போதைக்கு நீ எதிர்பார்த்த விஷயம் நடக்காம தள்ளி போயிருந்ததல்லவா? அதுக்காக உன் முயற்சியை நிறுத்திடாத, தள்ளியும் போடாதே. தொடர்ந்து நீ முயற்சி செய்யும் போது உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பதற்கான வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ என் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கையை வச்சிருக்கும் போது நான் ஒருபோதுமே உனக்கு வெற்றி கிடைக்காம விட்டுட மாட்டேன். எப்போதும் தீய சக்திகள் உன்னை நெருங்க விடாம நான் பார்த்துக்கிறேன். நான் உன் கூடவே இருந்து பயணித்து உன்னை வழி நடத்தி நீ ஜெயிக்கும் வரைக்கும் உனக்கு துணையாக நிற்பேங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய வாழ்நாள் பொறுப்புகள் அனைத்தையும் உன் அப்பன் murugan நான் ஏற்றுக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடந்ததும் இப்போது நடப்பதும் இனி நடக்கப் போவதும் எல்லாமே எனக்கு தெரியும். நீ வேண்டிக்கிட்ட அனைத்தையுமே நான் உனக்கு தரப்போகிறதில்ல. உன்னை பரிசோதிச்சு உன் தகுதியை புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய பாத்திரம் நிறையும் அளவுக்கு உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும், உனக்கு ஆனந்தை தரத்தத்தை தரக்கூடிய விஷயங்களை மட்டுமே நான் தருவேன்.